Asokamithiran எழுதிய கரைந்த நிழல்கள் ஷார்ட்கட் நாவல். அதிகாலை மூன்று மணிக்கு வேன் வர புரொடக்ஷன் மேனேஜர் நடராஜன் ஸ்டுடியோவுக்கு வருகிறான். அன்றைய தினம் அதிகாலையில் நடக்கவிருக்கும் அவுட்டோர் ஷூட்டிங்களுக்கான ஏற்பாடுகளை பரபரப்பாக கவனிக்கிறான். தன் உதவியாளர் சம்பத்திடம் கேமராமேன் கோஷையும் டைரக்டர் ஜெகநாத் ராவையும் பிக்கப் செய்து கொண்டு வரச் சொல்கிறான். பிக்கப் சைக்கிளில் ஜெகநாத் ராவின் உதவியாளர் ராஜ்கோபால் சம்பத்துடன் சேர்ந்து கொள்ள அவுட்டோர் ஷூட்டிங் தங்கு தடையின்றி நடக்கிறது. ஸ்டுடியோவில் ஷூட் பண்ண வேண்டிய பகுதிகளுக்காக மதியம் ஸ்டுடியோ திரும்புகிறார்கள். சம்பத் ஊரிலிருந்து வந்திருக்கும் தன் உறவினர்களை ஷூட்டிங் பார்க்க அழைத்திருக்க அவர்கள் வந்து ஒரு புறம் காத்திருக்கிறார்கள். கதாநாயகி ஜெயச்சந்திரிகா வராததால் ஷூட்டிங் தடைபடுகிறது. ஸ்டுடியோவுக்கு வந்த தயாரிப்பாளர் ரெட்டியாரிடம் விஷயம் சொல்லப்பட அவர் சம்பத்தை உடனடியாக அழைத்து கொண்டு ஜெயசந்திரிகாவின் வீட்டிற்கு விழச் செல்கிறார். ரெட்டியார் பழம்பெரும் தயாரிப்பாளர். தற்சமயம் அவரது பொருளாதார நிலை கடும் நெருக்கடியில் இருந்தது. அன்றாட ஷூட்டிங்குக்கு மிகுந்த சிரமத்தின் பேரில்தான் பணம் திரட்டி கொண்டிருக்கிறார். எனவே கோபத்துடன் நடிகையின் வீட்டிற்கு வந்து அவளிடம் கடுமையாகவும் சற்றே அநாகரிகமாகவும் பேசி ஷூட்டிங்கிற்கு வரச் சொல்லி மிரட்டுகிறார். அவள் அவருடன் சம்மதித்து ஷூட்டிங்கிற்கு புறப்பட்டு வர வீட்டு வாசலிலேயே மயக்கமடைந்து விழுகிறாள். நிலையான வேலையை பார்க்காமல் சினிமா தொழிலில் இருப்பதால் உதவி இயக்குனர் ராஜ்கோபாலுக்கு திருமணம் தள்ளி போகிறது. உறவினர் ஒருவர் அவர் அம்மாவையும் அவனையும் சந்தித்து திருமண பேச்செடுத்து விட்டு செல்கிறார். ராஜ்கோபால் ஜெகநாதராவை சந்திக்க ரெட்டியார் தலைமறைவாகிவிட்டதால் படம் நின்று விட்டதாகவும் தான் ஃபாரின் போகப் போவதாகவும் அவன் சொல்கிறான். கவலையில் இருக்கிற ராஜ்கோபாலை எடிட்டிங் அசிஸ்டண்டாக சிட்டி ராம்சிங் என்ற இயக்குனரிடம் சேர்த்து விடுவதாக சொல்லி அழைத்துச் செல்கிறான். அங்கே ஷூட்டிங் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்க சம்பத் அங்கேயும் புரொடக்ஷன் மேனேஜராக இருப்பதை ராஜ்கோபால் பார்க்கிறான். முன்னொரு சமயம் ராம்சிங்கின் படத்தை வெளிநாட்டுக்காரர் ஒருவர் கேலி செய்த போது ராஜ்கோபாலும் சேர்ந்து உரக்க சிரித்தது இப்போது அவனை பார்க்கையில் ராம்சிங்கிற்கு நினைவு வருகிறது. ராஜ்கோபாலுக்கு வேலை கிடைக்கவில்லை. ஆனால் அதே ஷூட்டிங்கில் இருந்த கதாநாயகி ஜெயச்சந்திரிகா அவனை அடையாளம் கண்டு கொண்டு நெருங்கி பழகுகிறாள். ராமா ஐயங்கார் ஒரு முன்னணி தயாரிப்பாளர். அவரது ஸ்டுடியோவில் தான் ரெட்டியாரின் ஷூட்டிங் முன்பு நடந்திருக்கிறது. ஸ்டுடியோவை தற்போது அவர் விரிவுபடுத்தி கட்டிக்கொண்டிருக்க நடேச மேஸ்திரி என்பவன் அதற்கான ஏற்பாடுகளை கவனிக்கிறான். ராமா ஐயங்கார் முன்பு ரெட்டியார் எடுத்திருந்த முக்கால்வாசி படத்தை தன் ஆட்களுடன் பார்க்கிறார். அந்த கதையில் சில மாற்றங்கள் செய்து தற்போது ரிலீஸ் ஏற்பாடு செய்யும்படி உத்தரவை தன் குழுவைச் சேர்ந்த பண்டிட்ஜி என்பவரிடம் சொல்கிறார். அவர் எடுத்திருக்கும் இந்த படம் மும்பையில் வெளியாவதற்கு சிவசேனாக்காரர்களால் சிக்கல்கள் ஏற்படுகிறது. அவருக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. அவரது பிரம்மாண்டமான விளம்பர ஏற்பாடுகள் யாவும் வீணாகி விடுகின்றன. ராம ஐயங்காரின் மகன் பாட்சா எஸ்டேட் வீட்டில் இரவு குடித்துக் கொண்டிருக்கிறான். ராம ஐயங்காரின் மகன் பாட்ஷா எஸ்டேட் வீட்டில் இரவு குடித்துக் கொண்டிருக்கிறான். அவனை ராம ஐயங்கார் சந்தித்து தன் சாம்ராஜ்யத்தை அவன் நிர்வகிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள அதற்கு அவன் மறுத்துவிடுகிறான். பணத்தின் சபலத்திற்கு ஆட்படாமல் தான் வாழ விரும்புவதாக சொல்கிறான். தான் பூஜ்யத்திலிருந்து ஆரம்பித்து வளர்த்த சாம்ராஜ்யத்தை அவன் வளர்க்காவிட்டாலும் தான் பூஜ்யத்திலிருந்து ஆரம்பித்து வளர்த்த சாம்ராஜ்யத்தை அவன் வளர்க்காவிட்டாலும் அப்படியே பார்த்து கொண்டால் போதும் என்கிற ராம ஐயங்கார் அவனது பொறுப்பற்ற தன்மைக்காக கடிந்து கொண்டு சென்று விடுகிறார். பிலிம் பினான்ஸ், ரியல் எஸ்டேட் எல்லாம் கலந்து கட்டி செய்பவன் நான். சோமநாதன் என்கிற கதாசிரியர் என்னிடம் வர சம்பத் எடுக்கப் போகும் புதிய படத்திற்கு கதை கேட்டிருந்ததால் சம்பத்தை சந்தித்து அவன் மூலம் ப்ரொடியூசர்களை பார்த்து கதை சொல்கிறபடி செய்கிறேன். அவர் என் தெருவில் காலியாக இருந்த வக்கீல் வீட்டு மாடிக்கு மல்லிகா என்ற பெண்ணை யாரோ குடி வைத்திருப்பதாக தகவல் தருகிறார். நான் பனகல் பார்க் வர என் நபர் சேட் என்னிடம் ராம ஐயங்கார் எடுத்த கதிர் விளக்கு ரெட்டியார் பாதையில் விட்டு போன படம் தோல்வி என்றும், ஆனால் ராம ஐயங்கார் எடுத்த ஹிந்தி படம் வடநாட்டில் எதிர்பாராத அளவிற்கு நன்றாக ஓடுவதாகவும் சொல்கிறான். அப்போது அங்கே சம்பத் வர நானும் அவனும் காரில் செல்லும் போது நடிகை ஜெயச்சந்திரிகா ராஜ்கோபாலை திருமணம் செய்து கொண்ட விஷயத்தை சொல்கிறான் சம்பத். புரொடியூசர்கள் கதைக்கு அவசரம் இல்லை, உடனே ஒரு ஆபீஸும் அதை பார்த்து கொள்ளும் ஆளும் வேண்டும் என்கிறார்கள் என்னிடம். நான் சம்பத்திடம் நடராஜ் சரிப்படுவானா என்று கேட்க அவர் மிகவும் வறுமையில் வாடுவதாகவும் கால்கள் இரண்டும் வீங்கி போய் ஹாஸ்பிட்டலுக்கு செல்லக்கூட பணம் இல்லாமல் தவிக்கிறார் என்றும் தான் அவருக்கு உதவியதாகவும் சொல்கிறான். வேறு நபர் பார்க்கும்படி நான் சொல்ல அவன் தான் புது ஆபீஸ் பார்த்திருப்பதாக சொல்லி ஸ்டேஷன் பார்டர் ரோட்டில் அறுபத்தி எட்டாம் நம்பர் வீடு என்கிறான். சோமநாதன் சொன்னது நினைவுக்கு வர நான் சம்பத்திடம் அது வக்கீல் வீட்டு மாடியா என்று கேட்க ஆமாம் என்கிறான். நான் என் அறைக்கு வர அசிஸ்டன்ட்டுகள் யாரும் இல்லை என்று பீடிக்கட்டிலிருந்து நான்கைந்து உருவிக்கொண்டு சென்றிருக்கின்றனர்.